கொஞ்சம் இறக்கி பிடிங்க.
வாரான்னு சொல்லாதீங்க.
கொஞ்சம் இறக்கி பிடிங்க. கொஞ்சம் இறக்கி பிடிங்க. மைக்கை மூஞ்சி மூஞ்சி அப்படியே
பேச தெரியுதா இல்லையா?
கொஞ்சம் கீழே இறக்கி பிடிங்க மைக்கை.
இறக்கி பிடிங்கப்பா. மத்திய அமைச்சர் பேசும்போது தமிழகம் வந்து மக்களை மத்திய அரசு ஒத்துழைக்க மாட்டேங்குதுன்னு சொல்றாரு. அது கடந்த மத்திய அரசு தமிழக அரசு ஒத்துழைக்கணும்னு சொல்றாரு.
இது ஒரு சும்மா ஒரு மேலோட்டமாக எந்த ஒரு பேசிஸும் இல்லாம வைக்கின்ற குற்றச்சாட்டு. எந்த திட்டத்திலே எந்த தருணத்திலே தமிழ்நாடு அரசாங்கம் ஒத்துழைக்கவில்லை என்று அவர் பட்டியலிட வேண்டும். தேர்தல் நேரத்துல கூட அதை தான் சொன்னாங்க. மோடி அவர்கள் இங்கே பிரச்சாரத்துக்கு வரும்பொழுது கூட தமிழ்நாடு அரசாங்கம் எங்களோடு ஒத்துழைக்கவில்லை என்று மேலோட்டமாக சொன்னார். எந்த திட்டத்துல ஒத்துழைக்கல,
இல்ல ஜவுளி பூங்கா, ஏழு ஜவுளி பூங்கா வரும்போது அதுக்கு தமிழக அரசு ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க. அது கோயம்புத்தூர்ல பேச.
என்ன வகையில ஒத்துழைக்கல, எந்த வகையில ஒத்துழைக்கலன்னு சும்மா மேலோட்டம் ஜவுளி பூங்காவுக்கு நிதி ஒதுக்கியிருக்காங்களா, இந்த நிதி ஒதுக்கி அவங்களுக்கு இவங்களுக்கு என்ன வகையில முட்டுக்கட்டை போடுறாங்கன்னு தெளிவா சொல்லணும். தெளிவாக சொன்னார்கள் என்றால் நிச்சயமாக தமிழ்நாடு அரசாங்கம் அதற்கு பதில் சொல்லும் என்று நான் நம்புகிறேன்.
அப்புறம் அண்ணாமலை சொல்றாரு, தமிழக அரசு வந்து மத்திய அரசு திட்டமா ரெண்டாம் தர குடிமக்களா பாக்குதுன்னு சொல்றாரு, ரெண்டாம் தர திட்டமா பாக்குதுன்னு சொல்றாரு.
என்ன இருக்குன்னா எனக்கு தெரியல. அவர் தேர்தலுக்கு முன்பாக ஒண்ணு சொன்னார், தேர்தலுக்கு அப்புறம் ஒண்ணு சொல்றாரு, ஒன்றும் புரியல. அவர் என்ன எந்த இதெல்லாம் மேலோட்டமாக சொல்கின்ற விமர்சனங்கள். எந்த திட்டத்தை தமிழ்நாடு அரசாங்கம் அமல்படுத்தவில்லை என்பதை அவர் தெளிவாக சொல்ல வேண்டும். அந்த திட்டத்திற்கு எந்த என்ன எந்த அளவுக்கு நிதி ஆக்சுவலா அறிவிக்கையோட இல்லாம ஆக்சுவலா நிதி டிரான்ஸ்பர் ஆயிருக்குன்னு சொல்ல வேண்டும். அந்த நிதி வந்து அந்த தமிழ்நாட்டுக்கு வந்து அந்த நிதியை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் செலவு பண்ணவில்லை என்பதை சொல்ல வேண்டும். அப்படி ஆதாரத்தோடு அவர் சொன்னார் என்றால் புள்ளி விவரம்லாம் வந்து இருக்கணும்ல, கவர்மெண்ட் தான் அவங்க சொன்னார் என்றால் அதற்கு பதில் சொல்லலாம்.
தமிழ்நாடு வந்து பட்ஜெட் வந்து புறக்கணிக்கப்பட்டதா சொல்றாங்க. ஆனா வந்து கடந்த காங்கிரஸ் திமுக கூட்டணியில அஞ்சு முறை வந்து தமிழ்நாடு பெயரே இடம்பெறாம இருந்துச்சு அப்படின்ற மாதிரி அண்ணாமலை குற்றச்சாட்டு.
இல்ல பேரு சொல்றாங்களா பேர் சொல்லலைன்ற சர்ச்சைக்கு நான் போக விரும்பல. நான் ரெண்டு மூணு உதாரணம் மட்டும் சொல்றேன், கேட்டுங்க. நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நம்பி பல கிராமப்புறத்துல பல பேர் நம்பி இருக்கிறார்கள். ஆனா இவர்கள் என்ன செய்கிறார்கள், நூறு நாள் ஒரு நபருக்கு வேலை கொடுக்காமல் ஒரு குடும்பத்துக்கு நூறு நாள் கொடுக்கிறார். அதற்கு மேலாக அறுபது வயதுக்கு மேலே இருப்பவர்களை டிஸ்கரேஜ் பண்றாங்க, அவங்க வராதீங்க நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்குன்னு சொல்றாங்க. இரண்டாவது, நாங்கள் வந்து ஊதியத்தை கூட்டி கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். ஊதியத்தை கூட்டி கொடுக்கவில்லை. எங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே நாங்கள் நானூறு ரூபாய் கூட்டி கொடுக்க வேண்டும் என்று சொல்றோம், அவங்க கூட்டி கொடுக்கவில்லை. ரெண்டாவது, இந்த ஆண்டு அவங்க வந்து நிதி ஒதுக்குறது நீங்க பாத்தீங்கன்னா இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு நிதி அதிகமாக ஒதுக்கவில்லை. கிராமப்புறத்துல அதிகமாக வேலை வாய்ப்பு இல்லாதவர்கள் இதை தான் நம்பி இருக்கிறார்கள். ஆனால் அதற்காக இவர்கள் நிதி அதிகமாக ஒதுக்கவில்லை. இரண்டாவது, கல்வி கடன் வாங்கினவர்கள் கோவிட் காலத்துல வேலை கிடைக்காமல் அந்த கல்வி கடனை கட்ட முடியாமல் தவிக்கின்றார்கள். அதற்காக நீங்கள் அதை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று கேட்டோம். அதையும் அவர்கள் தள்ளுபடி செய்யவில்லை. அதற்கப்புறம் இந்த மதிய உணவு திட்டத்திற்கும் காலை உணவு, தமிழ்நாட்டில் வெற்றிகரமாக காலை உணவு திட்டம் மதிய உணவு திட்டம் நடக்கிறது. அதற்கு ஆல் இந்தியா லெவல்ல நம்மளுடைய பட்னி பட்டியல்ல இந்தியா நூத்தி பத்தாவது இடத்துல இருக்கு. பட்னி பட்டியலில் நூத்தி பத்தாவது இடத்துல இருக்கிற இந்தியாவுக்கு இந்த பள்ளிக்கூடத்தின் மூலமாக உணவு அருந்தும் திட்டத்திற்கு இவர்கள் நிதி ஒதுக்கீடு குறைத்திருக்கிறார்கள். ஒரு ஒரு தருணத்திலும் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் சாதாரண மக்களுக்கு விரோதமான திட்டங்களை தான் இவர்கள் செய்கிறார்கள். சாதாரண மக்களுக்கு பயனுள்ள திட்டங்களுக்கு நிதியை குறைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை நான் சுட்டி காண்பித்திருக்கிறேன்.
காங்கிரஸ் கட்சியில விமர்சனத்துக்கு செல்வ பெருந்தகை முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு.
தமிழிசை
பெரிய சமுத்திரம் போல சில அலைகளை வரத்தான் போ வர செய்ய போகுதுன்னு சொல்றாரு. ஆனா அதே நேரத்தில் நேற்று நீங்க பதில் சொல்லிட்டீங்க, பதில் சொல்லிட்டீங்க சொல்லிட்டீங்க.
சொல்லிட்டேன்ல, நீங்க தானே நீங்க சரி.
அவர் சொல்
ரெண்டாவது, புதுக்கோட்டைக்காரங்க இந்த கேள்வியே கேட்கக்கூடாது. ஏன்னா நான் பேசும்போது நீங்க எல்லாரும் இருந்தீங்க, அவ்வளவுதான்.
இல்ல, நீங்க வெளியே தெளிவுபடுத்தி நம்மள தெளிவு புரிஞ்சுக்கலாம். ஆனா அவர் அதை கடந்து சொல்லும் போது நம்ம கட்சியோட சுதந்திரத்தோட நாட்டோட சுதந்திரம் ரொம்ப சுதந்திரத்தை பாதுகாக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு சொல்றாரு ஏகே சொல்லும் போது.
எப்பவுமே கட்சியை விட நாடு முக்கியன்றதை நான் ஏத்துக்கிறேன்.
சார், தமிழிசை சவுந்தரராஜன் வந்து துணை முதல்வர் போஸ்டிங் துணை முதல்வர் போஸ்டிங்ல வந்து திரும்ப
பாவம் பாவம் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு மீண்டும் ஆளுநர் பதவி கிடைக்கவில்லை என்ற செய்தியை கண்டு அதிர்ச்சி அடைந்தேன். சௌரியமாக தெலுங்கானாவிலே ஹைதராபாத்திலே இருந்தவர்களை கொண்டு வந்து இங்கு அண்ணாமலையுடைய சித்து விளையாட்டால் பலிகடா ஆக்கப்பட்டார்கள். இன்றைக்கு மீண்டும் ஆளுநர்களை நியமித்திருக்கிறார்கள். சகோதரி தமிழிசை சவுந்தரராஜனுக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டதை கண்டு நான் வருத்தம் அடைகிறேன்.
இல்ல சார், துணை முதல்வர் தேர்ந்தெடுத்தது வந்து திருமாவளவனை தேர்ந்தெடுக்கலாம். சமூக நீதி பேசும் திராவிட அரசு வந்து திரு- திருமாவளவன் கொடுக்கலாம்ல, ஏன்?
யாரை அமைச்சராக்க வேண்டும், யாருக்கு பதவி உயர்வு தர வேண்டும், யாரை நீக்க வேண்டும் என்பது ஒரு முதலமைச்சருடைய முழு உரிமை. முதலமைச்சர் ஒரு மாநிலத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் யாரை வேண்டுமானாலும் அமைச்சரவையில சேர்த்துக் கொள்ளலாம், நீக்கலாம், அதே பதவி உயர்வு கொடுக்கலாம். அதே போலதான் இந்தியாவிலும் பிரதமர். ஆனால் தமிழிசை, மீண்டும் சொல்கிறேன், சகோதரி தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஆளுநர் பதவி மீண்டும் கிடைக்காதது எனக்கு பெரிய வருத்தம் அளிக்கிறது.